ஆயிரம் ஆயிரம் கனவுகளோடு வீரச்சாவு அடைந்த எம் மாறு மாவீரர்கள் அனைவருக்கும் புரட்சி வணக்கத்தை செலுத்தி, நாம் தமிழர் பிள்ளைகள் நாங்கள் தலைமை புகழ்கின்ற தருதலைகள் அல்ல, தத்துவத்தை ஏற்று நின்ற நாம் தமிழர்கள் நாங்கள். முதல்ல விளங்கிக்கணும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசின என் தம்பி சீமான் வழக்கறிஞர், இங்க மேடையில் உட்கார்ந்திருக்க அத்தனை பேரும் வழக்கறிஞர், பொறியாளர், மருத்துவர், இப்படி எல்லாரும் ஆளுக்காளு ஒரு கௌரவமான படிப்புகளையும் கௌரவமான வேலைகளையும் இருக்கக்கூடிய ஒரு தமிழர்கள் நாங்கள். எங்களுக்கு ஏன் இந்த வேலை வந்திருக்கு அப்படின்னா காலத்தின் கட்டாயம், சூழல் அப்படி எங்களை மாத்தி இருக்கு. நான் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லிட்டு போகணும். நான் தொடர்ச்சியா இந்த மண்ணில் எங்களை பிரித்தாள்ற சூழ்ச்சிய அந்த வட இந்திய வர்க்கம் இதை தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்கு. என்னது, சாதியா பிரிக்கிறான், மதமா பிரிக்கிறான், பிரிச்சு எங்களை துவேஷம் பண்ணிக்கிட்டு இருக்கான். இதுல கூடுதலா என்ன நான் சொல்ல வரேன்னா, நான் சார்ந்த நான் ஒரு இஸ்லாமியன், நான் மார்க்கத்தால் இஸ்லாமியன், நிலத்தால் மொழியால் இனத்தால் மான தமிழன். பனிரெண்டு கோடி பனிரெண்டு கோடி தமிழ் தேசிய இனத்தோட புள்ள இந்த மண்ணில வாழக்கூடிய ஒவ்வொரு இஸ்லாமியனும் நீ உணரணும், நீ உணரணும். எத்தனை காலத்துக்குடா நீங்க எல்லாம் நாம் தமிழர் நமக்கு எதிரி நீங்க சொல்லுவீங்க? சீமானோடா இஸ்லாமியர்களுக்கு எதிரி, முட்டா போயிடலாம் முட்டா போயிடலாம், அவன் தானடா உங்களுக்கான பாதுகாப்பு. சொல்லு பாப்போம். அத்தனை பேர் உன்னை சிறுபான்மைன்னா, இந்த மண்ணில உதிச்ச அத்தனை பேர் உன்னை சிறுபான்மைன்னா, சீமான நாம் தமிழர் கட்சி தான்டா உன்னை என்னையும் பெரும்பான்மைன்னு சொன்னுச்சு. நீ ஏத்துக்கிறது இல்ல. எத்தனை காலத்துக்கு சொல்லுவ? சம்மாந்துறை படுகொலைய, காத்தான்குடி படுகொலை எத்தனை ஆண்டுகளுக்கு சொல்லுவ? அந்த மண்ணோட பேர புள்ளடா என் தாத்தனோட சொந்த ஊர் சம்மாந்துறை தெரியுமா உனக்கு? இருநூத்தி ஐம்பது பேரை சுட்டுக் கொண்டான் விடுதலை பண்ணி சொல்லிக்கிட்டு திரியிறியே, அதை செஞ்சது கருணாங்கிற ஒரு படுபாவி துரோகியடா. அதுக்கு நாங்க பகிங்கர மன்னிப்பு கேட்டோம். என் தலைவன் தேசிய தலைவன் பிரபாகரன் கேட்டான், அவன் தம்பி நாங்களெல்லாம் கேட்கிறோம். அது ஒரு துயர சம்பவம், அது ஒரு துன்பியல் சம்பவம், முடிஞ்சிருச்சு. இங்க வா, இந்த நிலத்துல வா, உனக்கு என்ன பிரச்சனை? இஸ்லாமியர்களுக்கு இந்த நிலத்துல என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு. நீ பொழுதுக்கு நிறைய பேசுற நீனு, இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு? மதமா சாதியா பிரிஞ்சு நீங்க கிடக்குறீங்க. சூழலை உணர்ந்துகிட்டு என் அன்பு சொந்தங்கள் நாம் தமிழர் பின்னாடி வர வேண்டிய காரணம் உங்களுக்கு எது? உங்களோட எதிரி யாரு, பொதிரி யாரு? தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கும் சிறுபான்மை சமுதாயத்துக்கும் தமிழர்களுக்கும் ஒரே எதிரி, பொது எதிரி இந்துத்துவா, ஆர் எஸ் எஸ், பிஜேபி. எழுதிக்கணும். புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் சாதிதான் சமூகம் என்றால் வீசுங்காற்று முழுவதும் விஷம் பரவற்று என்று தன் ஆயுள் முழுவதும் அடித்து அடித்து சொன்ன புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் தனது இறுதி நாள் முழுக்க இந்துத்துவாவையும் பிஜேபியும் ஆர் எஸ் எஸ் அடிப்பதுதான் தன்னோட வாழ்க்கை லட்சியம் என்று கனவு காண்ற அவர் அப்படிதானே இருக்கும். சாதி ஒழிய நீங்க எத்தனை ஆண்டு காலம் நாடாரா, உடையாரா, கோனாரா, செட்டியாரா, பல்லாரா, பறையாரா, சக்கிலியாரா, சாணாரா, முதலியாரா, மூப்பனாரா, எத்தனை ஆண்டு காலத்துக்கு நாங்க பிரிஞ்சு நிப்ப? எங்களை பிரிச்சு பாப்ப. எவ்வளவு கொழுப்பு இருந்தா டெல்லியில நடக்கிற போராட்டத்தை இவங்க எல்லாம் வந்து பொழுதுபோக்கு நடத்துறாங்கன்னு எங்க ஐயா பொன்ராதா சொல்லுவாரு. எங்க அக்கா அந்த என்ன அவங்க காசு இல்லாம இருப்பாங்களே, பேரு என்ன? ஆஹ் எங்க அக்கா தமிழிச, அந்த சூனா சாமி, சூனா சூனா சாமி, இதெல்லாம் எத்தனை நாள் வந்து கேவலம் இல்லையா? லே, இதெல்லாம் பேசிட்டு திரும்பி உயிரோட போகாத ஒரு நாள நாம் தமிழர் பிள்ளைகள் இந்த மண்ணில ஏற்படுத்துவோம்டா, ஏற்படுத்துவோம். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறீங்க. இந்த பிஜேபியோட கூட்டணி வைக்கிறோம் ரெண்டே பேர் தமிழ்நாட்டுல. ஒருவனுக்கு பேர் அண்ணா திமுக, இன்னொருத்தனுக்கு பேர் திமுக. இந்த ரெண்டு பேரோட கூட்டணி வைக்கிற கட்சிகளை பூரா எடு வா. எங்க ஐயா வைகோ வச்சிருக்காரு, புரட்சி புயல் கரிபால்டி வீர பிதாமகன் எங்க ஐயா வைகோ போட்டிருக்காரு. எங்க அண்ணன் எங்க அண்ணன் தண்ணி வண்டி எங்க அண்ணன் விஜயகாந்த் ஐயா கூட்டணி போட்டிருக்காரு. என் உடன் பிறந்தான் எங்க அண்ணன் அன்புமணி கூட்டணி போட்டிருக்கான். எங்க அண்ணன் எங்க அண்ணன் திருமா கூட்டணி போட்டிருக்கான். கம்யூனிஸ்டுகள் கூட்டணி போட்டிருக்கான். இஸ்லாமிய கட்சிகள், இஸ்லாமிய இயக்கங்கள், சுன்னத் ஜமாத், தௌஹீத் ஜமாத் எல்லா அமைப்புகளும் கூட்டணி போட்டிருக்கு. இதுவரைக்கும் எவன் கூடயும் கூட்டணி போடாம தனிச்சு நிற்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சியாடா, நாம் தமிழர் கட்சி. எத்தனை காலத்துக்கடா எங்களை பிரிப்ப நீனு? இனினா முடியாது. நீங்க வச்சு பாருங்க ராமேஸ்வரத்துல எந்த இஸ்லாம்ல கைய நாம் தமிழர் பிள்ளைகள் அறுத்து எடுத்துருவான். தினம் தினம் செத்துக்கிட்டு இருக்கான். சிட்டிசன் இல்லடா, இந்தியன் சிட்டிசன் இல்லடா பிஷர்மேன் உனக்கு. மத்திய அரசு கேட்கிறேன், மாநில அரசு கேட்கிறேன், இந்த நாட்டோட உச்ச நீதிமன்றத்தை கேட்கிறேன், எல்லாரும் கேட்கிறேன். சிட்டிசன் ஆஃப் இந்தியா இல்லையாடா பிரிட்டோ? ஏண்டா அவன் சாவ வேடிக்கை பார்க்கிற? ஒரு சிங்கு பாகிஸ்தான்ல போய் ராவல்பிண்டில இஸ்லாமாபாத்ல உளவு பார்த்ததா கைது செஞ்சவனுக்கு இந்த கத்து கத்திரியடா. பிழைப்புக்காக எங்களோட தொன்மையான தொழில் மீன்பிடி, அதை பிடிப்பதற்காக சென்ற என் அருமை தம்பி பிரிட்டோவை துப்பாக்கி உண்ட தொலைச்சப்ப மயிலா புடுங்கிடுச்சு இந்த பாராளுமன்றம், மயிலாடா புடுங்கிடுச்சு இந்த பாராளுமன்றம். என்ன இதை ஒத்துமையா இருக்கிறது இல்லையா? தினம் தினம் அடிக்கிறானே, அசிங்கம் இல்லையா? பிச்சைக்காரன் நாய்களை நம்மளை வச்சிருக்கானே, எச்ச நாய்களா வச்சிருக்கானே. ஐநூறு ரூபாய் பணம், ஒரு கோட்டு, ஒரு கோழி பிரியாணி, இந்த ஈன இனம் இழிச்சுக்கிட்டு வாக்களிக்கும் என்று ஒரு நம்பிக்கையா அவெல்லாம் வாரானே. புதுசா ஒருத்தர் வந்திருக்கிறாரு, வர போறாரு, வருவாரு, வர வரமாட்டாரு, குழப்புறான். இப்ப நாங்கெல்லாம் வேஷம் போட்டு நடிக்க வேண்டியதா இருக்கு. நடிச்சாதான் நீ ஏத்துக்கோ போல் இருக்கு. சினிமாவில தான் இனிமே வரணும். நாங்கெல்லாம் காலேஜ்ல இருந்து பள்ளிக்கூடத்துல இருந்து கல்லூரியில இனிமே வரக்கூடாது. சினிமாவில வந்தா உனக்கு சூப்பர், அழகா இருக்கிறாரு அவரு. என்ன இளவு இது? எத்தனை ஆண்டு காலம் நினைச்சு பாருங்க. என் இஸ்லாமிய சொந்தங்களே, நீங்கள் கல்யாண மண்டபத்தில் திருமண மண்டபத்தில் கீழே எழுதி வச்சிருப்பீங்களே ஒரு வாசகம், திருக்குர்ஆன் வாசகம் எழுதி வச்சிருப்பீங்களே, உண்ணுங்கள் பருகுங்கள் ஆனால் வீண்வரையும் செய்யாதீர்கள் நீங்க எழுதி வச்சிருப்பீங்களே இஸ்லாமிய சொந்தங்களே. அது உண்பதற்கு மட்டுமா? சொல்லுல இருக்கு வீண்வரையும், பேச்சு எழுத்து சொல்லு செயல் எல்லாத்துலயும் இருக்கு. நீ அளிக்கிற வாக்குலையும் இருக்குடா வீண்விரயம்.
நாளைக்கு ஆண்டவன் கேட்க மாட்டானா? குரான் பிரகாரம் உனக்கு ஒரு மறுமை நாள் உண்டு, டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட் உண்டு. அந்த டே ஆஃப் ஜட்ஜ்மெண்டில் உன்னை இறைவன் கேட்க மாட்டானா? இந்த இம்மையில் இந்த இம்மையில் இந்த உலகத்தில் நீ யாருக்கு வாக்களித்தாய் என்று கேட்பானா? கேட்க மாட்டானா? கேட்பான்ல. அப்போ ஒரு மான பிள்ளைக்கு நீ வாக்களிக்கிறது இல்லையா? இந்த படத்தை பாருங்க. ஒரு ஆங்கில பழமொழி எனக்கு ஞாபகம் வருது, those the one who forget the past are condemned to repeat it again. கடந்த கால வாழ்க்கை எவனெல்லாம் மறைக்கின்றானோ அவன் மீண்டும் வாழ சபிக்கப்படுகிறான். அதுதான் தான் இங்க நடக்குது அன்பு பிள்ளைகளா, அதுதான் நடக்குதுங்க. எவ்வளவு காலம் ஒரு வாய்ப்பு கொடுங்க. நாங்கெல்லாம் பாஞ்சுக்கிட்டு கிடக்கிறோம். இங்க மருத்துவர் சிவகுமார் இருந்தாரு, எம்டி, என்ன ஒழுக்கமான பிள்ளை, எவ்வளவு நேர்மையான. நீங்க இங்க கி பிரான்ச் ஆபீசர் வந்திருப்பீங்க, ரா ஆபீசர் வந்திருக்கீங்க, சிபிசிஐடி வந்திருப்ப, டிட்டாச்மெண்ட் வந்திருப்ப, எஸ்பிசிடி வந்து எல்லாம் வந்திருப்ப. You please note it point. நீங்க சொல்லுங்க, நீங்க உங்களோட உயர் அதிகாரிகளுக்கு இவ்வளவு பொது மேடையில, பொது வெளியில, பொது அரங்கத்துல இவ்வளவு ஒழுக்கமா ஒரு கூட்டத்தை இந்த நாட்டுல ஒண்ணு நடத்திக்கிட்டு இருக்குன்னா அது Naam Tamilar Katchi. சொல்லுவீங்க சொல்லுவீங்க. எவ்வளவு தெரியுமா ஒழுக்கமா, எவ்வளவு டிசிப்ளினா, ராணுவ கட்டுப்பாடோட ராணுவ ஒழுக்கத்தோட உறுதிமொழி எடுத்து வாஞ்சையா உறங்கி கிடக்கிற நரம்புக்கெல்லாம் உஷ்ணம் ஏத்தி வெப்பம் ஏத்தி இவ்வளவு ஒழுக்கமா நடந்துகிட்டு இருக்க ஒரு மாநாடு. நீ என்ன கொடுக்குற உன் உயர் அதிகாரிக்கு? Just five hundred people are gathered. ஐம்பதாயிரம் பேர் இருந்தா உனக்கு ஐநூறு, உனக்கு ஒரு சைபர் எப்பவும் எடுக்கிற வேலை. நீங்க அதெல்லாம் உண்மையை சொல்லுங்க. போய் உங்களுக்கும் சேர்த்தான் கத்துறோம், உங்களுக்கும் சேர்த்தான் கத்துறோம். இங்க நிறைய கான்ஸ்டபிள் நிக்கிறீங்க, காவல்துறை நிக்கிறீங்க. பாருங்க தமிழ் பிள்ளைகள், எங்க அண்ணன் சொல்லுவாரு, அவன் காக்கி சட்டையை கழட்டினாலும் உன் வெள்ளை சட்டையை கழட்டினாலும் தம்பி மேல கருப்பாதான்டா இருக்கும் அப்படிம்பாரு. இது இனமடா, இது இனம். அதனால ஒரு வாய்ப்பு கொடுங்க. இது நாங்க இதுக்கெல்லாம் வந்து நிக்கிறோம்னா வேற வழி இல்லை. அவ்வளவு துரத்தப்பட்டு கிடக்கு. எல்லா வளமும் எடுத்துக்கிட்டான், ஒண்ணும் இல்ல, எல்லா வளமும் எடுத்துக்கிட்டான். நீங்க இஸ்லாமிய சொந்தங்கள் நீங்க நினைச்சு பாருங்க. நீங்க உங்களுக்கு நீ கருணாநிதியை தூக்கி வச்ச ஆர்டரியில அவர் சிஎம்ஆ இருக்குள்ள ஒரு ஆர்டர் ஒண்ணு போட்டாரு, உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. அதாவது பத்தாண்டுகளுக்கு மேல சிறையில இருக்கக்கூடிய விசாரணை கைதிகள் அத்தனை பேரையும் விடுதலை செய்யணும். நல்ல விஷயம், அற்புதமான விஷயம், செய்யுங்க. ஏன்னா இங்க பாதி பேர் இங்க புட்டப் கேஸ்ல தான் போடுறான். இப்ப கும்பகோணத்துல கூட இங்க Naam Tamilar பிள்ளை ஒன்றிய பொறுப்பாளர் சசிகுமார் பேர்ல ஹெராயின் வழக்கு போட்டிருக்காங்க. அண்ணா அப்படின்னா என்னன்னு என்கிட்டே கேட்கறான். டேய் அண்ணா ஹெராயின் வழக்கு என் மேல போட்டிருக்காங்கன்னா அப்படின்னா என்னன்னு கேட்கறான். டே முட்டை பிள்ளை வெள்ளை கலர் இருக்கும், ஒரு பவுடரா அது போதை ஏத்துறா, அதை ஏன்னா எனக்கு போட்டாங்க? சரி அதை சந்திச்சுப்போம். எங்க மேல போடாத வழக்கா எங்களுக்கெல்லாம் போட்டிருக்காங்க. எங்க அண்ணனுக்கு நாற்பத்தி நாலு நேஷனல் செக்யூரிட்டி ஆக்ட், எனக்கு ஆக்ட், தேசிய பாதுகாப்பு சட்டம். எங்களுக்கெல்லாம் யாரு? எங்களுக்கு தேசிய பாதுகாப்பு சட்டம். வெளில சுத்திட்டு இருக்கான ஹெச் ராஜா, சுப்பிரமணிய சாமி, இவனுக்கெல்லாம் கிடையாதான், இவனுக்கெல்லாம் கிடையாதான். ஏண்டா ஒரு பாகிஸ்தான் ஒரு அங்கிருந்து இங்க, அதாவது எல்லையில காவலாகிற துப்பாக்கி ஏந்தி இருக்கிற ஒருவன் அடிச்சா கத்திரிய கடல் துணைக்கு பிழைப்பு நடத்த போற தின தினமும் செத்துக்கிட்டு இருக்கோம்டா. ஒரு நாளாவது இந்திய பாராளுமன்றம், ஒரு நாளாவது இந்திய தேசியம், இந்த இந்திய ஒன்றியம், ஒரு நாளாவது என் தமிழ் மீனவர்கள் குரல் கொடுத்துருக்கா. என்ன மசத்துக்கா பாரதிய ஜனதா கட்சி காங்கிரஸ் புடுங்கிறதுக்கா இருக்கிற கலைஞர் வெளியே வாடா.
இங்க Naam Tamilar வந்து சேர வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா அந்த ஈன பயலுக்கு நீ வாக்களிச்சிடாத, இன்னும் கேவலமா நீ வாழுவ நீ. அதனால நீங்க அன்பா புரிஞ்சுக்கிறீங்க இஸ்லாமிய சொந்தங்களே, இது உனக்கான கட்சி. உனக்கு எதுவும் சந்தேகமா அண்ணனை போட்டு சீமானை போட்டு தொந்தரவு பண்ணாத. என்கிட்ட வா, என் நம்பர் தர்றேன், என்கிட்ட அடிச்சுகள் நான் சொல்றேன். நான் நான் ஏன் நாம் தமிழரை வந்தேன்னு கேளு. நீ நீ கேளு, நான் சொல்றேன். எத்தனை ஆண்டு காலம் குறை சொல்லுவேன் நீ? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மது நபி சொல்றாங்க, பிறரை குறை கூறுவதிலிருந்து உங்கள் குறைகள் உங்களை தடுக்கட்டும். நீ யோக்கியமா பொழுதுனைக்கு பள்ளிவாசல்ல சண்டை போட்டு எடுத்துக்கிறா, அந்த ஜமாத்து இந்த ஜமாத்துன்னு போடுற மாத்திரம் இல்லாம வா அப்படியே நோம்பு, இந்த நோம்பு அந்த அடுத்த மாசம் நோம்பு வரப்போகுது இருபத்தி எட்டாம் தேதி, இனி பார்க்கலாம். ஜெயலலிதா தொப்பி போட்டு புர்காவோட நோம்பு கஞ்சி குடிப்பாங்க. எங்க அண்ணன் விஜயகாந்த் அழகான தொப்பி போட்டு நோம்பு கஞ்சி குடிப்பாரு. எங்க ஸ்டாலின் இன்னும் பக்காவா தொப்பி போட்டு நோம்பு கஞ்சி குடிப்பாரு. ஏன் எங்க அக்கா தமிழிசை கூட புர்காவை போட்டு விட்டு நோம்பு கஞ்சி குடிக்க வச்சிருவாங்க. சீமான் குடிக்க மாட்டான், மாரியாத்தா கோயில்ல கூழு ஊத்தினாலும் குடிக்க மாட்டான், நோம்பு கஞ்சி காய்ச்சி நீ கூப்பிட்டாங்க குடிப்பாரு, நல்லா கறி கஞ்சி போட்டா குடிப்பாரு. உன் நிகழ்ச்சியில கலந்து குடிக்க மாட்டாரு. அது வேஷம்டா, அது வேடம். அந்த வேடத்தை ஏற்றுக்கிட்டு என் சொந்த சகோதர சகோதரர்கள்ட்ட நடிக்க வேண்டிய அவசியம் சீமானுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு இல்லடா. அப்ப உனக்கு நோம்பு கஞ்சி குடிச்சு உங்க தொப்பி போட்டா எனக்கு வாக்களிப்ப வாக்களிப்ப மாத்தி வாக்கள். நிறைய சொந்தங்கள் இருக்காங்க, இஸ்லாமிய சொந்தங்கள். உங்களுக்கான கட்சி கடைசி வாய்ப்பு. ஆழ சிந்திச்சு பாரு, ஆழமா சிந்திச்சு பாரு. இந்த ஜல்லிக்கட்டுல நீ தெரிஞ்சிருப்ப, நீ ஜல்லிக்கட்டுல தெரிஞ்சிருப்ப பாரு. நீ இனமா போய் நிண்டியல்ல, அவங்க கூட ஜல்லிக்கட்டுக்கு இனமா போய் நிண்டியல்ல. முதல்ல கத்துனது யாரு? முதல்ல கத்துனது யாரா? பிஜேபி காரன் கத்துனா, அண்ணன் எல்லாரும் கத்துனா. ஏன் நீ தனிச்சு நின்றா உன்னை அடிக்கிறதுக்கு அவனுக்கு வசதி. நீ இனமா நின்றுட்டான் தக்காளி தொட கூட முடியாது, தொட முடியாது. நானா இப்படி பேசிட்டு போறேனே, என் கார்ல ஒரு கண்ணு கூட சொல்லு, தக்காளி ஒண்ணும் இருக்காது, இருக்காது. நான் ஒரு முஸ்லீமா பேசிட்டு போனேன்னு வச்சுக்க, உடனே துளுக்க போயடா பாகிஸ்தானுக்கு போடாமா, எதுவும் பேசிட முடியாது. இப்ப ஏதாவது கேள்வி கேட்டுன்னு வச்சுக்க, இப்ப அதான் எடுக்கிறானுங்க. நீ நரேந்திர மோடி மரியாதைக்குரிய ஐயா பிரதமர், இந்திய தேசத்தின் பெருதேசத்தின் பிரதமர் மரியாதைக்குரிய ஐயா நரேந்திர மோடி, நீ என்ன கேள்வி கேட்டாலும் ஆன்டி நேஷன் மைண்ட் செட்ல நீங்க வந்திருக்கீங்கிறான். இப்படிதான் பேசுறான். ஆகவே தமிழ் சொந்தங்களே, Naam Tamilar சொந்தங்களே, இந்த நாம் தமிழர் கட்சிகள் இஸ்லாமிய மக்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் யாருக்கும் எதிரான அல்ல. இந்த நிலத்திலே தமிழை தாய்மொழியாக கொண்ட அனைவருக்குமான கட்சி நாங்கள். நாம் தமிழர் பிள்ளைகள். இந்த மண்ணிலே எல்லோரும் வாழலாம், எல்லோரும் வாழலாம். நாம் தமிழராகிய நாங்களே ஆள்வோம் என்று கூறி, காலம் ஒரு நாள் கழியும், கிழக்கு வெடிக்கும், கீழ்வானம் செவக்கும், கிழக்காசிய பிராந்தியத்தில் எமக்கென ஒரு தேசம் பிறக்கும். Naam Tamilar.